கொடுக்கிறோமா? அவர்களுடைய ஒரு திறமையை இனம் கண்டு கொள்கிறோமா என்றால், மாடசாமி அவர்களுடைய ஒரு புத்தகம் தலைப்பு மறந்துவிட்டது. அந்த புத்தகத்திலே அவர் வகுப்பறைகள் சார்ந்து மட்டும் எழுதிய கட்டுரைகள் நிறைய கொண்ட புத்தகம் அந்த புத்தகம். அதிலே அவர் ஒரு கதையை சொல்லுகிறார். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையிடம் கேட்கிறாள், உனக்கு ஒன்று ரெண்டு சொல்ல தெரியுமா? ஆ, எனக்கு சொல்ல தெரியும். சரி, எங்கே சொல்லு அப்படி என்றால் அவன் ஒன்று அப்படின்னு சொல்றான். அதற்கு பிறகு மௌனம், அவன் எதையும் சொல்லவில்லை. இப்பொழுது தாய்க்கு கோபம் வருகிறது. அவனை தர தரவன இழுத்துக்கொண்டு ஆசிரியரிடம் போய், நீங்கள் என்ன என்னுடைய மகனுக்கு கற்பிக்கிறீர்கள், அவனுக்கு ஒன்று ரெண்டு சொல்ல தெரியுமா அப்படின்னா, ஆ அவன் சொல்லுவானே, ஒன்னுலேருந்து நூறு வரைக்கும் சொல்லுவானே அப்படின்னு ஆசை. அப்படியா, எங்கே சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, டே சொல்லுடா ஒன்று. அவன் ஒன்று அப்படின்னு சொல்றான். ஆசிரியர் ம் அப்படின்னு சொல்றான். அவன் ரெண்டு அப்படின்னா ஆசிரியர் ம் சொல்றான். மூன்று, ஆசிரியர் ம் ம் அப்படின்றான். அவன் நாலு அப்படின்றான். ஆசிரியர் ம் ம். நாலுக்கு பிறகு அவன் அஞ்சு ஆறு ஏழு நூறு வரைக்கும் சொல்லி முடிச்சான். அவனுக்கு தன்னுடைய தாயிடமிருந்து தேவைப்பட்டது ஒன்றுக்கு பிறகு ஒரு இம் மட்டும்தான். அந்த இம்மை சொல்லுகிற அந்த இம்மை சொல்லுகிற ஒரு தாய், அந்த இம்மை சொல்லுகிற ஒரு உற்றானை, அந்த இம்மை சொல்லுகிற ஒரு நண்பனை இந்த காலத்தில் நான் சொன்னது போல எண்ணெய் கையால் பாத்திரத்தை கொண்டு நடந்து, கண்ணாடி பாத்திரத்தை கொண்டு நடந்து போகிற இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் ஒரு இம்மைத்தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் கையளிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இங்கே இந்த மண்ணில் இருந்து கவிதைகளை எழுதத் தொடங்கிய கவிஞர் வேல்கண்ணனுடைய ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதையும் உலகலாம் உணர்ந்து என்ற தலைப்புக்குள் வரக்கூடிய கவிதை. எங்கள் வீட்டில் தனித்து அமர்ந்திருக்கிறேன், எங்கள் வீடு எங்கள் தெருவில், எங்கள் தெரு எங்கள் ஊரில் தனித்து இருக்கிறது. எங்கள் வீட்டில் தனித்து அமர்ந்திருக்கிறேன், எங்கள் வீடு எங்கள் தெருவில், எங்கள் தெரு எங்கள் ஊரில் தனித்து இருக்கிறது. எங்கள் ஊருக்கு தனி அடையாளம் உண்டு, எங்களை தனித்து வைத்திருப்பதில் என்று கவிஞர் வேல்கண்ணன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. இந்த கவிதை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஊர்கள் ஊரில் இருந்து பிரிந்து போகும் இன்னொரு சாலையை பற்றிய கவிதை. ஊருக்கும் ஊரினுடைய தேர் என்றுமே வராத இன்னொரு வழியை பற்றிய கவிதை.
இரண்டு இருக்கைகளில் எந்த இருக்கையில் யார் அமர வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டதனுடைய மாபெரும் வலியை சுமந்த கவிதை. எங்கள் ஊருக்கு தனி அடையாளம் உண்டு, எங்களை தனித்து வைத்திருப்பதில் என்று எழுதியிருக்கிறார் கவிஞர் வேல்கண்ணன். இந்த கவிதை உலகெல்லாம் உணர்ந்து எழுதப்பட்ட ஒரு கவிதை என்று நான் நம்புகிறேன். நண்பர்களே, இலக்கியம் என்ன செய்யும்? இலக்கியத்திற்காக ஏன் இப்படியாக தொடர்ந்து கூட்டங்கள் நடக்கிறது, தொடர்ந்து கண்காட்சிகள் நடக்கிறது என்று கேட்பவர்கள் உண்டு, அல்லது வீதியில் நின்று யோசிப்பவர்கள் உண்டு. ஒரே ஒரு விஷயம்தான். ஆனி பிராங்க் என்ற யூத சிறுமி நாஜிகளால் கொல்லப்படுவோம் என்று தெரிந்து பயந்து பதுங்கு குழிக்குள் இருந்த நாட்களில் அவள் எழுதிய நாட்குறிப்பு இருக்கிறது. ஆனி பிராங்க் டயரி குறிப்புகள் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அந்த புத்தகம். அந்த புத்தகம் எனக்கு ஒரு காரைக்கால் அம்மை எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நிகரான முக்கியமானவள் எனக்கு ஆனி பிராங்க். அடுத்த கணம் என் தலையில் ஒரு குண்டு பாயலாம், அடுத்த கணம் நான் இழுத்துச் செல்லப்பட்டு ஆஸ்விட்ஸ் வதை முகாமில் அடைக்கப்படலாம், அடுத்த கணம் ஒரு நாஜியின் கால்களுக்கு கீழே என்னுடைய குரல் வளை நசுக்கப்படலாம் என்று தெரிந்தும் அவள் ஒரு காகிதத்தோடும் ஒரு பேனாவோடும் தன்னுடைய உயிரினுடைய நொடிகளை எண்ணிக்கொண்டிருந்த பொழுது அவள் நாட்குறிப்பு எழுதினாள். அது இலக்கியம் என்று நான் கருதுகிற ஒரு மாபெரும் இலக்கியம். இன்றைக்கு நாம் கொண்டாடக்கூடிய இலக்கியங்கள் எதை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது? அறமெனப்படுவது யாதென கேட்பின் என்று மணிமேகலையில் வரக்கூடிய பாடலாக இருக்கட்டும், அல்லது அவை சொல்லக்கூடிய அறம் செய்ய விரும்பு என்று இருக்கட்டும், அல்லது வள்ளுவருடைய எந்த குறள் உங்களுக்கு தெரிந்த குறளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு எதை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது என்றால் அறம் என்று சொல்லுகிறது. அறம் என்றால் என்ன? அறம் என்றால் என்ன அப்படி என்று கேட்டால், ஒரு மனிதன் உனக்கு முன்னால் நசுக்கப்படுகையில் அவனுக்காக கண்ணீரை, அவனுக்காக ஒரு சொல்லை, அவனுக்காக உன் குரலை பதிய செய்வதுதான் அறம். இன்றைக்கு நம்முடைய சொல், நம்முடைய கண்ணீர், நம்முடைய குரல் ஈழத்தில் காணாமலாக்கப்பட்ட அத்தனை உயிர்களைப் போல நம்முடைய கண்ணீரும் நம்முடைய சொற்களும் நம்முடைய குரல்களும் எங்கேயோ ஒடுக்கப்பட்ட ஒரு இடத்தில் மறைக்கப்பட்டிருக்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அறத்தை சொல்லிக் கொடுப்பவர்களாக, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் மரத்தை பாதுகாத்துக் கொள் என்று சொல்லுகிற ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, மலைகளை பார்த்துக்கொள் மகளே என்று சொல்லுகிற சூளுரைக்கிற ஒரு மயிலம்மாளாக, ஊரை பார்த்துக்கொள் நீரை பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறவர்களாக நாம் அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தால் மட்டும்தான் இன்னொரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து இந்த மேடையில் வேறொருவர் உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் என்ற பாடலை பாட முடியும்.
இல்லையேல் இன்னும் ஒரு நூற்றாண்டு கழித்தும், ஆமாம், பெரிய புராணத்தில் உலகலாம் உணர்ந்துகின்ற ஒரு பாடலடியை சிவன் கொடுத்தார், அதை சேக்கிழார் எழுதினார். ஆனாலும் நான் அந்த அழகியலை, அந்த சமயத்தினுடைய விஷயங்களை பற்றி பேசுகிற காலம் இன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவன் நூறாண்டு காலம் கழித்து அதே இதனுடைய உரையைத்தான் பேசுவான். ஏன் நம்மளுடைய அறங்களை, ஏன் நம்முடைய குரலை எங்கே புதைத்தோம்? மயிலம்மாளுடைய ஒரு இடத்திலே மயிலம்மாளுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு அவருடைய போராட்டம் நடக்கிற குடிசையில் ஒரு துண்டு பிரசுரம் வழங்கப்படுகிறது. அந்த துண்டு பிரசுரத்திலே ஒரு கவிதை எழுதப்பட்டிருக்கிறது. அதை ஒரு ஏழு வயது சிறுவன் பாடுகிறான். அந்த பாட்டு என்னை ரொம்ப ரொம்ப யோசிக்க வைத்த ஒரு பாடல். அந்த பாடலை நான் என்னுடைய உரையினுடைய நிறைவு பகுதியிலே சொல்லுகிறேன். அந்த மயிலம்மாள் எழுதிய அந்த பாடலில் ஒரு பட்சி இருந்து பாடுகிறது, மக்களே எனக்கு தாகமாக இருக்கிறது, தண்ணீர் வேண்டும், துறைமாரே எனக்கு அந்த பன்னாட்டு குளிர்பானம் வேண்டாம், எனக்கு தண்ணீர் தான் வேண்டும், அது குடித்துத்தானே நான் இவ்வளவு காலமும் வளர்ந்திருக்கிறேன் என்று ஒரு பட்சி பாடுகிற பாடல். இந்த பாடல் படித்த பொழுது இன்றைக்கு நாம் மொட்டை மாடிகளில் சிட்டுக்குருவிக்கு தண்ணீர் வைக்கிற ஏதோ ஒரு காணொளியை ஒரு இணைய வழியிலிருந்து பகிர்ந்து அதில் புலகாகிதம் அடைந்து நாம் இருக்கிறோம். நம்மளே நம்முடைய வீடுகளில், நாம் வசிக்கும் வீடுகளில் நமக்கே ஜன்னல்களற்ற வீடுகளாக மாறிப்போன காலத்தில் குருவிகளுக்கு ஜன்னல்களும் குருவிகள் வந்து போவதற்கு குடிசைகளும் அமைத்து வாழ்ந்த நம்முடைய மரபை தொலைத்தவர்கள் நாம். நான் சமீபத்திலே பொள்ளாச்சியில் ஒரு நண்பருடைய வீட்டை பார்க்க போனேன். இந்திய அளவில் சிறந்த கட்டிட கலை வல்லுநராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய வீட்டுக்கு போனேன். அவருடைய ஒரு வீடு பறந்து விரிந்து திறந்து கிடக்கக்கூடிய ஒரு வடிவத்திலே கட்டப்பட்டிருந்தது. நான் கேட்டேன், இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி இதை திறந்து வைத்திருக்கிறீர்களே அப்படின்னு. அவர் சொன்னார், இந்த வீட்டிற்குள் யார் வேண்டுமானாலும் வரலாம், திருடர்களை தவிர. ஆனால் இந்த வீட்டிற்குள் யார் வருவார்கள் என்று நான் கட்டினேன் என்றால், குருவிகள் வந்து போகிறதற்கான, குருவிகள் வாழ்வதற்காக நான் ஒரு வீட்டை கட்டியிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். நாங்கள் நிற்கும் பொழுதே இன்னொரு கதவை திறந்து குருவிகள் அமர்ந்திருப்பதை அவர் காட்டினார். நம்முடைய மரங்களை, நம்முடைய வேர்களை, நம்முடைய கிளைகளை மொத்தமாக வெட்டி நாம் பறவைகள் அமர்ந்திருக்க கிளைகளை கத்தரித்த ஒரு காலத்திலே நாம் அந்த பறவைகளுக்கு இன்றைக்கு நாம் எதையும் கொடுத்தவர்களாக இல்லை. ஆனால் காக காக்கா கரைந்தவுடன் அமாவாசைக்கு சோறு சாப்பிட வர வேண்டும், காக்கா காக்கா என்று கத்துகிற சத்தத்தை மட்டும் நான் கேட்க முடிகிறது. காகங்கள் கூட இப்பொழுது மனிதர்களை நம்புவதில்லை என்பதுதான் உண்மை. இத்துடன் இந்த கவிதையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
குழந்தைகளுக்கு நன்றாக சொல்லிக் கொடுங்கள், கண்டிப்பாக இருங்கள், ஆனால் வேப்பம்பழம் பொறுக்க அனுமதியுங்கள் என்ற கல்யாண்ஜியோடு கவிதையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.